திருக்குறள் சிந்தனை. தன் மனை, வீடு, வாசல், துறவு, தோட்டம் என்று எல்லா இடங்களிலும் நிறையும்படியான மிக பெரும் செல்வத்தை ஈட்டி வைத்திருந்தும் கஞ்சத்தனத்தால் கருமித்தனத்தால் தானும் உண்ணாது பிறர்க்கும் கொடுத்து மகிழாது வேறு யாதொரு நற்செயலும் செய்யாது ஒருவன் இருப்பானேயானால் அவன் உடம்போடு இருப்பானாயினும் செத்தவனுக்கே ஒப்பாவான். உண்ணான் ஒளிநிறான் ஓங்கு புகழ் செய்யான் துன்னரும் கேளிர் துயர்களையான் பொன்னே வழங்கான் பொருள் காத்து இருப்பானேல் ஆ ஆ இழந்தான் என்று எண்ணப்படும் என்று இந்த கருத்தை நாலடியாரும் பேசும். ஆகவே வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், வாழ்க்கையிலும் பொருள் வேண்டும் என்று சொல்வதற்கேற்ப வாழ்க்கையில் பெரும் பொருள் ஈட்டுவது எல்லாம் தானும் ஐம்புலன்களார அனுபவித்தும் பிறர்க்கும் கொடுத்து இன்புற்றும் பல நல்ல செயல்களெல்லாம் செய்தும் வாழ்வதற்கே அல்லாமல் பொருளை போற்றி பொதிந்து வைத்திருந்தால் அதனால் யாதொரு பயனுமில்லாமல் வறிதே ஒழிந்து போவான் என்று தெய்வப்புலவர் நன்றியில் செல்வம் அதிகாரத்தில் வைத்தான் வாய்சான்ற பெரும்பொருள் அஃது உண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல் என்றார். நாளையும் சந்திப்போம்.